நம்ம நர்சரி கார்டனை சுற்றி பார்க்க போகிறோம். உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளை வரவேற்கிற மாதிரி ஒரு செடியோ இல்லை சின்ன மரம் மாதிரி ஒன்று இருந்துச்சு. அதுக்கப்புறமா அங்கே பிளான்ட் வாங்க வரவங்களுக்கு உட்காரதுக்கு ஒரு பெஞ்ச் இருந்துச்சு. கொஞ்சம் தள்ளி போனால் ஒரு தொட்டியில் சின்னதாக அலங்கார செடி மாதிரி வச்சு நம்மளை வரவேற்கிறதுக்காக வச்சுருந்தாங்க. அதுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு கொடி வகையான ஒரு தாவரத்தை நிறைய வடிவத்தில் படர விட்டு அழகாக கட்டி வச்சுருந்தாங்க. அது பார்க்குறதுக்கே ஒரு பின்னல் மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. கூம்பு வடிவத்தில், அப்புறம் உருளை வடிவத்தில், உருண்டை வடிவத்தில், இந்த மாதிரி நிறைய வடிவங்களில் இருந்துச்சு. அதுக்கப்புறமா கிறிஸ்மஸ் மரம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி சின்னதில் அங்கே ஒரு செடி இருந்துச்சு. அதுக்கு பக்கத்துலேயேவும் நிறைய குட்டி குட்டி கல்லாக போட்டு வச்சுருந்தாங்க ஒரு தொட்டிக்குள்ளே. அது எதுக்கு போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டால், அங்கே மீன் வளர்க்குறதுக்காகவே அந்த கற்கள்லாம் வச்சுருந்தாங்க. வெள்ளை கல், அப்புறம் நிறைய கலர் கலராக கல்லெல்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு அதுவும் அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா உள்ளே போனால் நம்ம யாருக்காவது செடி வாங்கி கொடுத்தோம்னா, மரக்கன்று இந்த மாதிரி கொடுத்தோம்னா அதை வைக்கிறதுக்காகவே ஒரு சின்ன சின்ன தொட்டி நிறைய கலரில் அழகாக செஞ்சு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த மரக்கன்றுக்கு போடுறதுக்கு உரங்கள்லாம் பாக்கெட் பண்ணி வச்சுருந்தாங்க. ரோஸ் மிக்ஸு இந்த மாதிரி நிறைய செடிகளுக்கு போடுற உரங்கள் இந்த மாதிரியெல்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கு ஆப்போசிட்லேயேவும் மரக்கன்று வச்சு வளர்க்குறதுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன தொட்டி, அப்புறம் பெரிய தொட்டி பிளாஸ்டிக்கில் இருந்துச்சு, மண்ணில் செஞ்ச தொட்டி எல்லாமே இருந்துச்சு. அலங்கார செடிகள்லாம் எப்படி வளர்க்குறதுக்கு ஏற்ற மாதிரி நிறைய தொட்டி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம கிஃப்ட் பண்ணுறதுக்காக தனியாக நிறைய மரக்கன்றுகள் தொட்டியோடு வச்சுருந்தாங்க. யாருக்காவது பர்த்டேக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்கு, யாருக்காவது ஏதாவது பரிசளிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி செடிகள்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு அதை தனியாகவே வச்சுருந்தாங்க, கிஃப்ட் பிளான்ட் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு கற்றாழை வகையை சேர்ந்த, கற்றாழை தாவர வகையை சேர்ந்த ஒரு செடி அங்கே இருந்துச்சு. அதை தாண்டினதுக்கப்புறம் நிறைய ரோஜா செடிகள்லாம் இருந்துச்சு. ரோஜா செடிகள் எல்லாம் சுற்றி சுற்றி பார்த்ததுக்கப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே நிறையா வீட்டுக்கு அழகு செடி வைக்கிறதுக்காக நிறைய செடிகள் அதுக்கு பக்கத்துலேயே இருந்துச்சு. இந்த மாதிரி செடிகள்லாம் நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம். அழகுக்காக வைக்கிற இந்த செடிகள்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா கீரை வகையை சேர்ந்த ஒரு செடி இருந்துச்சு, அந்த மரக்கன்று இருந்துச்சு. அதுக்கப்புறமா முல்லைப்பூ அந்த கொடி வகை இருந்துச்சு. ஜாதிப்பூ கொடியும் இருந்துச்சு. அதில் ஒரு குட்டியாக ஒரு பூ வந்து அழகாக இருந்துச்சு. அது பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. பார்க்கும்போதே ஏதாவது ஒரு மரக்கன்று நம்ம வாங்கிட்டு வரணும் அப்படின்னு தான் தோணுச்சு. அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இந்த பக்கம் வந்தால் அந்த சப்பாத்தி கல்லி அந்த வகையை சார்ந்த நிறைய குட்டி குட்டியாக டப்பாவில் போட்டு வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு டப்பாவும் ஒவ்வொரு ஒவ்வொரு சே சப்பாத்தி கல்லி அந்த வகைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு டப்பா அழகாக வச்சுருந்தாங்க. அதோட தாவரவியல் பேரெல்லாம் அதுக்கு பக்கத்துலேயே எழுதியும் வச்சுருந்தாங்க. ரொம்ப குட்டியாக பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு. அது வளர்ந்ததுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு தெரியலை. கத்தாழை வந்து கத்தாழையை சின்ன சைஸில் சின்னதாக வச்சுருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒன்று இருந்துச்சு. அதுக்கப்புறம் அன்னாச்சி பழத்தை பாதியாக கட் பண்ணி வச்ச மாதிரி ஒரு தாவரம் இருந்துச்சு. இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது அதோட தாவரவியல் என் பெயர் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதோட பேரெல்லாம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாதனால நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கலாம். அதுக்காகவே பேர் எழுதி அந்த பக்கத்துலேயே வச்சுருந்தாங்க. எச்னோப்சிஸ் டியூபிஃப்ளோரோ அப்படின்ருக்கு, மம்மீரியா ப்ரோலிஃபெரா, ஆலோ ரச்சி, ஆலோ சுகண்டா, ஆலோ பிளிஷாட், நிறைய கற்றாழை வகையை சேர்ந்த தாவரம்லாம் இங்கே இருக்குது. நிறைய அழகு செடிகள், அலங்காரத்துக்கு வைக்கிற செடிகள்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த நர்சரியில் என்னென்ன செடிகள்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. பூஜை பண்ணுறதுக்கு என்ன செடிகள்லாம் நம்ம பயன்படுத்துவோம், அரளி செடி, விருட்சி, அப்புறம் நம்ம தலையில் வைக்கிறதுக்கு ரோஜா, மல்லிகை, முல்லை அந்த மாதிரி செடி கொடி வகைகள்லாம் இருந்துச்சு. அப்புறம் வாசனை மலர் செடிகள்லாம் இருந்துச்சு. அப்புறம் நிழல் தரதுக்காக ஆலமரம் அந்த மாதிரியெல்லாம் அதெல்லாம் மரக்கன்றாக வச்சுருந்தாங்க. தொட்டிகள்லாம் நம்ம வீட்டில் வளர்க்குற மாதிரி வேறு எங்கேயாவது வச்சு வளர்க்குற மாதிரி பெரிய சைஸ் தொட்டியும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் அழகுக்காக வைக்கிற செடி வகையை பார்க்க வந்தேன். நிறைய அழகு செடிகள்லாம் இருந்துச்சு. பார்க்கும்போதே அப்படியே கண்களுக்கு குளிர்ச்சியாக ஒரு அமைதியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த செடியோட தாவரவியல் பேர் கொலரமா ட்ரை கலர். அதுக்கப்புறமா அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு அழகு செடி இருந்துச்சு. வீட்டில் வளர்க்குறதுக்கு இல்லைன்னா ஆஃபீஸில் எங்கேயாவது வச்சு வளர்க்குறதுக்கு, அதுவும் பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு அந்த செடி. அதோட தாவர பட்ரா குரோட்டன், இதுதான் இந்த செடியோட தாவரவியல் பேர். ஒரு அழகு செடி ரொம்பவே அழகாக இருந்துச்சு. தொட்டாஞ்சினுங்கி கொஞ்சம் பெருசாக இலையா இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்துச்சு. அந்த செடி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. வெளியே ஜாதிப்பூ கொடியெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்படியே கிஃப்ட்டு கொடுக்கறதுக்காக தொட்டியெல்லாம் எந்தெந்த ஷேப்பில் இருந்துச்சு, கல்லில் செஞ்சது, பிளாஸ்டிக்கில் செஞ்சது, மண்ணில் செஞ்சுருந்தது எல்லாமே நிறைய வெரைட்டிஸில் நிறைய கலரில் இருந்துச்சு. வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்கள் எல்லாமே வச்சுருந்தாங்க. நம்ம செடி வைக்கும்போது அதுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி அலங்கார பொருட்கள் வச்சா இன்னும் அழகாக இருக்கும். மாடி தோட்டத்தில் நம்ம எப்படி வளர்க்கணுமோ அதுக்கேற்ற மாதிரியும் எல்லாமே பொருட்கள்லாம் வச்சுருந்தாங்க. வாசனை தரக்கூடிய நல்ல வாசனை தரக்கூடிய நிறைய செடிகள் இருந்துச்சு. மாடி தோட்டத்தில் எப்படி அழகு செடி வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நிறைய அழகு செடிகள்லாம் வச்சுருந்தாங்க. மூலிகை செடி, மாதுளை செடியெல்லாம் இருந்துச்சு. பூ வகையில் மல்லிகை, முல்லை, ஜாதிப்பூ, இந்த மாதிரி ரோஜா பூ இருக்கிற மாதிரி ஆலமரத்தை மரக்கன்றாக வச்சுருந்தாங்க. வேப்ப மரக்கன்று இருந்துச்சு, மாமரக்கன்று இருந்துச்சு, அப்புறம் வாழை மரம் எல்லாமே வச்சுருந்தாங்க. நர்சரிக்கு நம்ம மரக்கன்றுகள்லாம் வாங்க போகிறோமோ இல்லையோ, வாரத்துக்கு ஒரு தடவை இல்லைன்னா மாதத்துக்கு ரெண்டு தடவையாவது இந்த மாதிரி போயிட்டு வந்தால் நமக்கே ஒரு அமைதி, நம்மளுடைய மனசுக்கு ஒரு அமைதியாக இருக்கும். ஒரு தோட்டத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி எங்கே பார்த்தாலும் இந்த மாதிரி பச்சை பசேல்னு செடியாக இருக்கா, பூச்செடிகள், வாசனை செடிகள், மூலிகை செடிகள் இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு பார்க்கும்போது நம்ம கண்களுக்கும் ஒரு குளிர்ச்சியாக, ஒரு பசுமையாக ஒரு இதை பார்த்தா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு நிறைவாக இருந்துச்சு. நர்சரி பற்றி நர்சரி வச்சிருக்கவர்கிட்டயே கேட்டோம். அவர் என்ன சொல்கிறாருன்னா,
அது வந்து வெள்ளோடு கிராமம். அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுல நர்சரி வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். நர்சரி பார்த்தீங்கன்னா பேஸ்டாக வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் மலர் உற்பத்தி அதிகமாக இருக்கும். திண்டுக்கல்ல வந்து நிலக்கோட்டை, அதை சுற்றி ஒரு இரநூறு இரநூத்தம்பது கிராமம் ஃபுல்லாகவே வந்து மலர் விவசாயம் தான் பண்ணுவாங்க. அந்த மலர் விவசாயத்துக்கு அதிகமாக வந்து செடிகளுக்கு பயிர்கள் தான் தேவைப்படும். ஜாதி, மல்லி, முல்லை, காக்கட்டான், திருச்சி இந்த மாதிரி பூக்கள் வந்து அதிகமாக தேவைப்படும் அவங்களுக்கு. அது விவசாயம் பண்ணுறதுனால அவங்களுக்கு அதிக லெவலில் அந்த செடி தேவைப்படுது. நான் வந்து தொண்ணூற்றி அஞ்சுல இது மாதிரி நர்சரி ஸ்டார்ட் பண்ணி அதில் வந்து பிளான்ஸ் ஃபார்மர்ஸ் வந்து சப்ளை பண்ணிருக்கோம். இப்போ இதுவே வந்து இருபத்தஞ்சு வருஷமா தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூறு கிராம மக்கள், குறைந்தது ஒரு ஆயிரத்தி இரநூறு விவசாயிகள் ஒரு வருஷம் வருஷம் வந்து அவங்களுக்கு தேவையான ஜாதி, மல்லி, முல்லை, காக்கட்டான், திருச்சி இந்த மாதிரி பயிர்களுக்கு தேவையான மலர் பயிர்களை வந்து நம்ம வந்து வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு நாலுல இருந்து அஞ்சு லட்சம் செடி வரைக்கும் வெளியே போயிட்டு இருக்கு. அதே மாதிரி இது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக நான் பார்த்தீங்க அப்படின்னா டிப்ளமோ இன் அக்ரிகல்ச்சர் முடிச்சுட்டு போஸ்ட் டிப்ளமோ இன் ஹார்டிகல்ச்சர் முடிச்சுட்டு இங்கே தோட்டக்கலையில ஏ டு இசட் கார்டனிங் அப்படின்னு பண்ணிட்டு இருந்தேன். அதில் வந்து என்ன ஸ்பெஷலாக பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு வீட்டில் இடமே இருக்காது, செடி வைக்கிறதுக்கு ஸ்பெஷலாக இடம் ஒதுக்கி யாரும் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இடம் இல்லாத இடத்துல கூட வீட்டுக்கு தேவையான செடி வச்சு வளர்க்குறது, அதை எப்படி ப்ரொமோட் பண்ணுறது, அந்த மாதிரி வீட்டு தோட்டம், மாடி தோட்டம், அழகு தோட்டம், இது சம்பந்தமான ஆலோசனைகளும் அதை செயல்படுத்தி கொடுத்துட்டு கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது தோட்டக்கலையில என்ன தேவைப்படுமோ, காய்கறி செடிகள்ல இருந்து, காய்கறி விதைகள்ல இருந்து, பூச்செடிகள், மரக்கன்றுகள், பழக்கன்றுகள், இந்த மாதிரி தோட்டக்கலையில பொதுவாக ஒரு வீடு வைக்கணும் அப்படின்னா அது என்ன செடி வைக்கலாம், அதெல்லாம் நம்ம இருக்கும். என்ன மாதிரி மூலிகை செடி வைக்கலாம் அப்படின்னா அதெல்லாம் நம்ம இருக்கும். அதே மாதிரி பூச்செடிகள் என்ன கேட்டகரியில வந்து கேட்டாலும் நம்ம வந்து நம்ம கிளைமேட்ல திண்டுக்கல்ல பொறுத்த வரைக்கும் என்ன செடி நல்லா செழிப்பா வளருமோ, இது நல்லா அழகா இருக்குமோ அந்த மாதிரி செடிகளை செலக்ட் பண்ணி நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இங்க வந்து ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு ஊழியர்கள் டெய்லி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
அரௌண்ட் ஒரு நாளைக்கு தொடர்ந்து நூறு பேர், நூற்றி இருபது பேர் வந்து பிளான்ட்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக வருவாங்க. அவங்க மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அர்பன் அக்ரிகல்ச்சர் சொல்லுவாங்க. வீட்டு தோட்டம், மாடி தோட்டம், இண்டோர் கார்டனிங் பண்ணுறது, வால் கார்டனிங் பண்ணுறது, இன்டீரியர் டெக்கரேஷன் வந்து பிளான்ட்லேயே டெக்கரேட் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒர்க்கு வந்து நாங்கள் நிறைய முக்கியத்துவம் கொடுக்குறோம். இந்த மாதிரி ஒர்க் வந்து நல்லா சிறப்பாக செஞ்சு கொடுத்துருக்கோம்.
கேட்டு தெரிஞ்சுக்கும் போது நிறைய ஆர்வமா இருந்துச்சு. இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நர்சரிக்கு வரணும் அப்படின்னு தோணுச்சு. இந்த மாதிரி இயற்கையோட நம்ம நேரத்தை செலவிடும் போது நேரம் போனதே தெரியல. இந்த அழகான நர்சரி திண்டுக்கல் மாவட்டம் வெள்ளோடுல தான் இருக்கு. நீங்களும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இயற்கையோட நேரத்தை செலவிடுங்க.